மிச்சம் எவ்வளோ? ஐம்பத்தஞ்சு. செல்ஃபோன் பாருங்கள், பார்த்தீங்களா? Fifty five breath credit to your account message வந்துருக்கு பாருங்கள்.
ஒவ்வொரு வாட்டி மூச்சு பயிற்சி செய்யும்
அவங்க நான் சொன்ன உடனே செல்ஃபோனை ரொம்ப சீரியஸாக எடுத்துடலாம் பார்க்குறீங்க நீங்கள்.
ஒவ்வொரு வாட்டி நீங்கள் மூச்சு பயிற்சி செய்வோம் ஐம்பத்தஞ்சு மூச்சு சேமிக்கிறீங்க உங்களோட அக்கௌண்ட்டில்.
உங்கள் லைஃப் அக்கௌண்ட்டில் ஐம்பத்தஞ்சு மூச்சு கிரெடிட் ஆயிருக்குன்னு அக்கௌண்ட்டில் வந்துருக்கு பாருங்கள். அதைத்தான் நான் சொன்னேன். நீங்கள் உண்மையிலேயே ஏதோ செல்ஃபோன் எடுத்து வேகமாக பாருங்களா பாருன்னு சொன்ன உடனே ஆ அடிக்குதுன்னு நினச்சின்னு பார்க்குறீங்களா நீங்கள்? உங்கள் லைஃப் அக்கௌண்ட்டில் இந்த மூச்சு கணக்கு லைஃப் அக்கௌண்ட்டில் ஏற ஏற ஆயுள் என்ன ஆகும்? கூடும். அதுதான் கணக்கு இதை போட்டிருக்கு பாருங்க. சித்தர்கள் எப்படி நம்மளுடைய ஆயுள் கணக்கை கண்டுபிடித்தார்கள்? எவ்வளோ கொடுத்துருக்கால? ஒரு நிமிடத்திற்கு பதினஞ்சு மூச்சு வீதம், ஒரு மணி நேரத்திற்கு தொள்ளாயிரம் மூச்சு வீதம், ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு மூச்சு வீதம், முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களுக்கு எழுபத்தி எட்டு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரம் மூச்சு வீதம், நூற்றி இருபது வருடங்களுக்கு தொண்ணூற்றி நாலு கோடியே அறுபது லட்சத்தி எண்பதாயிரம் மூச்சு. இதுதான் கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிற பர்த் சர்டிஃபிகேட்டு. இதுதான் இந்த பர்த் சர்டிஃபிகேட் பிரகாரம் நமக்கு ஆயுள் வேணும் அப்படின்னு நம்ம சொன்னால் இந்த மூச்சு பயிற்சி எப்படி பண்ணணும்? நம்ம சரக்கலைஞர்கள் மாதிரி இந்த மெத்தடில் பண்ணோம். இந்த மெத்தடில் பண்ணால் உங்கள் ஆயுள் எப்படி கூடுதுன்னு கணக்கு கொடுத்துருக்கோம் பாருங்க. பாருங்க உங்கள் ஆயுள் எப்படி கூடுது பாருங்க. இந்த பயிற்சியில் பதினஞ்சு மூச்சு விடுற இடத்துல தொள்ளாயிரம் மூச்சு ஒரு மணி நேரத்துக்கு, ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்து அறநூறு மூச்சு. இதே இந்த மூச்சு பயிற்சி நீங்கள் முறையாக செய்துட்டீங்கன்னா உங்கள் மூச்சினுடைய எண்ணிக்கை பன்னெண்டுலேருந்து பதினஞ்சுலேருந்து எவ்வளோக்கு வந்துடும்? பன்னெண்டு மூச்சா வந்துருச்சுன்னா தொள்ளாயிரங்கிறது எழுநூற்றம்பது மூச்சா குறைஞ்சிரும். இருபத்தோராயிரத்து அறநூறுங்கிறது வந்து பதினேழாயிரத்தி இரநூத்தி எண்பது மூச்சாயிடும். அப்போ பதினேழாயிரத்தி இரநூத்தி எண்பது மூச்சு இருபத்தோராயிரத்தி அறநூறுலேருந்து பதினேழாயிரத்தி இரநூத்தி எண்பது கழிச்சிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது மூச்சை சேர்த்து வைக்கலாம். நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது மூச்சை சேர்த்து வச்சிங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு மூச்சு அந்த கணக்கு போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பத்தெட்டு நிமிஷம் உங்கள் ஆயுள் கூடும். இரநூத்தி எண்பத்தெட்டு நிமிஷன்றது அறுபதால் வகுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு உங்கள் ஆயுள் நாலு புள்ளி எட்டு மணி நேரம் கூடும். ஒரு நாளைக்கு நாலு புள்ளி எட்டு மணி நேரம்னா ஒரு மாதத்துக்கு நூற்றி நாற்பத்தி நாலு மணி நேரம். அதாவது நூற்றி நாற்பத்தி நாலு divided by twenty four hours போட்டால் ஆறு நாள். ஒரு மாதத்துக்கு ஆறு நாள் உங்கள் ஆயுள் கூடும். ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஆறு நாள்னா ஒரு வருஷத்துக்கு எழுபத்தி ரெண்டு நாள். எழுபத்தி ரெண்டு நாள் டிவைடட் பை தேர்ட்டி போட்டிங்கன்னா ரெண்டரை மாதம் உங்கள் ஆயுள் கூடும். இந்த பயிற்சி முறையாக பண்ணிங்கன்னா. அதை நாங்கள் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இதுவே ஆறு மாதம் கழித்து பத்து மூச்சில் வந்து நின்றுடும். இதுவே பத்து மூச்சில் வந்து, அதுதான் ஸ்டாண்டர்ட். பத்து மூச்சில் வந்து நின்றுடுச்சுன்னா நீங்கள் சரக்கலைஞர்கள், உங்கள் கவனம் முழுக்க முழுக்க உங்கள் பிரீத்திங்லேயே இருக்கும். அப்போ ஒரு மணி நேரத்துக்கு அறநூறு மூச்சு, ஒரு நாளைக்கு பதினாலாயிரத்தி இரநூறு மூச்சு, ஒரு நாளைக்கு ஏழாயிரத்தி இரநூறு மூச்சு நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் உங்கள் ஆயுள் கூடும். ஒரு மாதத்துக்கு இரநூத்தி நாற்பது மணி நேரம், பத்து நாட்கள், ஒரு வருஷத்துக்கு நூற்றி இருபது நாள். அப்போது நாலு மாதம் ஆயுள் கூடும். அதை தான் இங்கே நாங்கள் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இருபத்தஞ்சி வயசில் ஒருத்தர் இருக்கிறவங்க, இந்தியாவினுடைய சராசரி வயசு வந்து எழுபத்தஞ்சி. அவங்க இருபத்தஞ்சி வயசில் இருக்கிறவங்க இந்த முறையான இந்த பயிற்சிக்கு செய்தீங்கன்னா அடுத்த ஐம்பது வருஷம் செய்தாங்கன்னா, ஒரு நாள் ரெண்டு நாள் நடுவில் விட்டால் பரவாயில்ல, உடம்பு டியூன் ஆகிடும், அது அது பரவாயில்ல. அப்போது அடுத்த ஐம்பது வருஷம் செய்யும் பொழுது ஒரு வருஷத்துக்கு நாலு மாதம் ஆயுள் கூடினால் அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு ஐம்பது இன்ட்டு நாலு இரநூறு மாதம். அந்த இரநூறு மாதம் மாதத்தால் கணக்கு பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க ஆயுள் வந்து பதினெட்டு புள்ளி மூணு மூணு வருஷம் ஆயுள் இன்க்ரீஸ் ஆகும். அங்கே ஏஜ் எல்லாம் கொடுத்துருக்கு பாருங்கள். முப்பது வயசில் இருக்கவங்க பண்ணால் எவ்வளோ கூடும், நாற்பது வயசில் எவ்வளோ, ஐம்பது வயசில் எவ்வளோ, அறுபது வயசில் எவ்வளோ, எழுபது வயசில் எவ்வளோ. அப்போ பாருங்கள், இதில் நீங்கள் பாருங்கள் உங்கள் ஆயுள் என்ன ஆகுது. இந்த மூச்சு பயிற்சி செய்ய செய்ய ஆயுள் என்ன ஆகுது, உங்களுக்கு எத்தனை வருஷம் கூடுது பாருங்க. பத்தொம்போது வருஷம் வரைக்கும் ஆயுள் வந்து நமக்கு கூடுது. ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கே நம்ம உறவுக்காரங்க ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னா நம்ம எடுத்து போய் ஐசியூவில் தானே சேர்க்குறோம் ஹாஸ்பிட்டலில். ஐசியூவில் வந்து ஒரு நாள் வந்து ஆயுளை நீட்டிக்கிறதுக்கு வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க ஐசியூவில்? ஐசியூவில் எவ்வளோயா ஒரு நாளைக்கு? குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வச்சுக்கலாமா? குறைஞ்சபட்சம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் வச்சுக்கலாமா? குறைஞ்சபட்சம் இருபதாயிரம் ரூபாய். இருபதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் கூட இருக்குது. அது அவங்களுக்கு சைடு சப்போர்ட்டிங் எக்யூப்மெண்ட்டை பொறுத்து இருக்குது. Doctors fees, hospital fees, side supporting equipment. அப்போது ஒரு நாளைக்கு ஆயிலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ துட்டு கொடுக்குறோம் நம்ம? இருபதாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். இங்கே வருஷக்கணக்கில் ஆயில் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோம் நீங்களே யோசி. அப்போது அப்போது அப்போ இந்த பயிற்சியினுடைய மதிப்பு என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இந்த பயிற்சியை நம்ம என்ன பண்ணணும், முறையாக செய்ய வேண்டும்.
மீதியா மீதியா டொனேஷன் போட்டு செய்யணும்.
சரிங்களா? ரைட், அடுத்த பயிற்சி போயிடலாம்.
டீ பிரேக் முடிச்ச அப்புறம் கொடுக்கலாங்கய்யா.
ஆ டீ பிரேக்கா? சரி, கூட்டலாம், விட்டுடலாம்.
கொடுத்துடலாமா? சரி, கொடுத்துடலாம்.
சரி, மணி மூணு ஐம்பது, பத்து நிமிஷம் டீ பிரேக். கரெக்டாக நாலு மணிக்கு வந்துடலாம். சீக்கிரம் வந்துடுங்க. வாழ்க வளமுடனுங்க.